அம்மா, காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்கு பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சே. நீ போகும் தடம் பார்த்து தானே உன்னியல் தேடி வரும் இந்த மானே.
நீ போற தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
முகம் பார்க்க துடித்தேனே நானே, தானே உனக்காகத்தானே. கிளி கூட்டம் புலி வேட்டையாட குழுவாக நான் தீயில் வாடு. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. மகராச பேச்சு மலை ஏறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயுதே.
காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டு வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சி
விதைச்சாலும் முளைக்காது என்று நான் வித போட்டு விதைச்சேனே அன்று.
விதைத்தாலும் முளைக்காது என்று விதை போட்டு விதைத்தேனே அன்று.
விறகோடு வந்தேனே இங்கே, நான் விறகாகி போனேனே அங்கே. கிளி கூட்டம் புலி வேட்டையாடு, குழுவாக நான் தீயில் வாடு. ஏனென்று ஒரு பார்வை பார்க்க நான் இங்கு பொது கூட்டம் போட. ஆகாய பூமி ஆகாது சாமி, அழுகின்ற பெண்மைக்கு ஆயில் கண்ணீரி.
காட்டுக்குள்ள கிளிய கண்டு
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சே. பொழுதிருக்கு பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு. காட்டுக்குள்ள காதல்
கிளிய கண்டே.
என் மகன் எங்க இருக்கிறானோ? என் மகனை நான் பார்க்க முடியாதா? காலமெல்லாம் இப்படிதான் கண்ணீர் வடிக்க வேண்டுமா?
கோமளவல்லி, அன்றளந்த தென் தாமரை போல் இருக்க வேண்டியவன் ஏதோ இன்று வாடி கருகருக்க காரணம்.
ஒண்ணும் இல்லைங்க, மகன் விளையாட போனா என்ன வரலையேன்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கோமளவல்லி, அகத்தின் அழகு முகத்திலே தெரிகிறது. உனது மனதிலே ஒரு மனமாற்றம் நன்றுக்கு நன்றாக தெரிகிறது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இதோ மகன் வந்துகிட்டே இருக்கா, இதோ வராங்க.
பிறகு பார்த்துக் கொள்கிறேன். நமது மகள் எங்கே?
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம்,
பாசம் என்னும் ஓர் வழி நின்ற பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதிதானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசித்தலை தானே
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
நானா மறவேன் உன்னை, நானா மறவேன்.
கோயிலில் வைத்து வெள்ளி தீபங்களே, நல்ல ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நாடு தேடும் உங்களை நம்பி நீங்கள் தானே தாய் தந்தை.
ஏய், குழந்தை மேல ஏறி பத்துக்கிறா பாரு.
உம்மை நானா மறவேன்.
அப்பா, அம்மா, உங்கள் ஆசை மகள், அன்பு மகள் சிவசக்தி வாழ்த்துகள் அம்மா அப்பா இருவரும்.
நல்லா எழுந்துருமா.
என் அருமை செல்வமே, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று தாயும் தந்தையும் உளமாற வாழ்த்துகிறேன்.
அப்பா அப்படியே ஆகட்டப்பா. அப்பா, நான் மலர்வனத்துல சந்தோஷமா ஆடி பாடி வருவதில்லை, என்னை எதற்காக பழைத்தீங்க?
அம்மா, அந்த வனத்தில் நந்தவனத்தில் விளையாடி போன எதற்கு தெரியுமா?
எதுக்காகப்பா?
இப்போ நீ கன்னி பருவத்தை விட்டு மங்கை பிறந்து விட்டார்.
அதுக்கு என்ன இப்போ
உனக்கேற்ற ஒரு வரனை பார்த்து மனம் முடித்து விட்டால் பெற்ற தாய் தந்தை கடமை தீரும்.
திருமணமா? எனக்கு என்னப்பா வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்தில் நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அம்மா, ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
அப்பா
அந்த இருபத்தோரு வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் வாழ செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணத்தை செய்தால் பிள்ளையே பிறக்காதம்மா, மலடின்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
ஆமாண்டா.
அப்பா உங்களுடைய விருப்பம் மாதிரியே நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்பா.
அப்படியா?
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது.
ஓராசையா?
என்னம்மா சார்
உனக்கென்று எத்தனை ஆசை இருந்தாலும் நிவர்த்தி செய்யறமா.
அப்பா அதை நான் கேட்டேன், நீங்க என்னை திட்டக்கூடாது, அடிக்கக்கூடாது, கோவப்படக்கூடாது.
இது வரையும் அப்படியே வளர்த்துருக்கேன் நான்.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை
அதானே கேட்டேன்.
சொல்லுமா.
உனக்கு என்ன ஆசை சொல்லுமா?
அப்பா.
அம்மா,
கை நிறந்த பொருளை விட கண் இருந்த கணவன் இருந்தால் எனக்கு அது போதும் அப்பா.
கை நிறைந்த பொருளை விட கண் நிறைந்தவன் எவன்? அவன் கண் நிறைந்தவன் எல்லாம் உள்ளவனுக்கு உன் வளர்ப்பு அப்படி இருக்கு. ஏண்டி என்ன சொன்னாவ?
என்னங்க
கண் நிறைந்த எவன்டி அவன்? எவன் கண் நிறைந்தவன்?
அவ தெரியாம சொல்லிட்டாங்க.
தொலைச்சிருவன் ஜாக்கிரதை.
போங்க, கோவம் தான் வச்சுக்கிறேன் ஆனா உனக்கு.
அம்மா என்னம்மா அப்பாவுக்கு மூக்குக்கு மேல கோவம் வருது?
என்னடி அப்பா கிட்ட எப்படி பேசணும் ஏதை பேச ஏண்டி எதை சொல்லணும் எப்படின்னு சொல்லணும் தெரியாது உனக்கு.
நான் என்னம்மா தவறா கேட்டேன்? நானு நான் என்ன பொன் கேட்டனா, பொருள் கேட்டனா, ஆடை கேட்டனா, ஆபரணங்கள் கேட்டனா? கை நிறைந்த பொருளை விட கண் இருந்த கணவன் இருந்தாலும் அதுதானே போதுன்னு கேட்டேன்.
நீ கேட்டது தப்பு இல்லடி. கண்ணுன்னு சொன்ன பாத்தியா, அதுதான் தப்பு.
கடவுள் கொடுத்த கண்ணு கொடுவாமா சொல்லக்கூடாது அப்பாவுக்கு.
அந்த வார்த்தை கேட்டாலும் அவருக்கு பிடிக்காதுடி.
ஏமா அப்படியா?
அது அப்படிதான், அதுக்கெல்லாம் விலக சொல்ல முடியாது. வாடிங்க. ஏன் உனக்கு ஏத்த மாப்பிள்ளை நாங்க பார்க்க மாட்டோமா?
என்னம்மா?
என்ன உனக்கு அவ்வளவு அவசரம்?
அம்மா எனக்கு ஏத்த மாப்பிள்ளை நீங்க பார்த்தாலும் நான் தான் வாழ போறேன், நீங்க போயிட்டு வாழ போறது கிடையாது.
என்னடி எதிர்த்து பேசுற?
எதிர்த்து இல்லம்மா, அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க தான் பார்த்துக்கணும்.
அப்பா
ஆ
ஆமா மாப்பிள்ளைய நான் தேர்ந்தெடுத்துன்னு வரேன், நீங்க இருவரும் சேர்ந்து எனக்கு திருமணம் செஞ்சு வச்சு அதுவே போகுது எனக்கு.
பாய்ந்தா பார்த்து பார்த்தோம். பள்ளம் பாய்ந்தா இல்ல பள்ளம் பாய்ந்தா பள்ளம் பாய்ந்தா
சரிடி, உன் விருப்பம் போல உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை நீயே பாத்துக்கோ. மலர் உன்னை போயிட்டு ஆடி பாடிட்டு பொழுதோடு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு.
ஆகட்டும்மா, சீக்கிரமா நானும் வந்து எனக்கு காத்து கொண்டிருங்க.
பூசாரி பொன்னம்பல வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
வரக வரக நல்லா இருங்க.
அம்மா, இப்பதான் சிவன் கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு பிரசாதம் எடுத்து வந்துக்கிறேன், வாங்கிக்கோங்கம்மா.
உங்களை தான் நான் தேடி கொண்டிருந்தேன். அது இருக்கட்டும், இவ்வளவு நாளா நான் உன்னை தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்.
என்னம்மா விஷயம்? என்ன விஷயம்?
பூசாரி, என் குழந்தைய தூக்கிட்டு போனீங்க, என் மகன் எங்கப்பா?
ஐயோ, அது நான் இல்லம்மா. அப்பதான் நான் புதுசா வேலைக்கு வந்துக்கிறேன். என்ன திடீர்னு வார்த்தை கேட்டா நான் என்ன பதில் சொல்ல முடியும் உனக்கு? அம்மா, நான் போய் ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சு.
என்ன சாமி?
இப்பதான் சிவன் கோயிலுக்கு என்ன சேர்த்துருக்கிறாங்க. பூஜை பண்ணிட்டு வந்து என்ன வந்து இந்த கேள்வி கேட்கறிய? அது நான் இல்லம்மா, நீ ஆள முடியாது. நான் இல்லை, நான் இல்லை, நான் இல்லை.
சாமி, சாமி, என்ன இது? இவ தானே என் குழந்தை தூக்கிட்டு போனாரு. அவர் கையில இருக்கும் பெண் குழந்தை என்கிட்ட கொடுத்துட்டு என் கையில இருக்க ஆண் குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன்னு தூக்கிட்டு போனாரு. கேட்டா இல்லைன்னு சொல்றாரு. அப்படின்னா என் குழந்தை யார் தூக்கிட்டு போயிருப்பாங்க? ஒருவேளை அந்த கருமாருடைய வேலையாக இருக்குமா?
இருந்தாலும் இருக்கலாம். அந்த கருமாரிதான் உருமாறி வந்து என் குழந்தையை காப்பாத்திருப்பா. அம்மா தாயே, இப்பொழுதே உன்னுடைய ஆலயத்துக்கு வருகிறேன் அம்மா. என் மகன் எங்க இருக்கிறான், எப்படி இருக்கிறான்னு எனக்கு நீதாம்மா பதில் சொல்லணும். இப்பொழுதே உன்னுடைய ஆலயத்துக்கு வருகிறேன் தாயே.
தாயே, உடைய ஆலயத்தை தேடி வருகிறேனே, யாழை எங்க இருக்கிறது என்றே தெரியவில்லையே. இந்த பாவி பெற்றெடுத்த தாய் தந்தை எங்க இருக்கிறார்களோ? உடைய ஆலயமும் தெரியவில்லை. என்னை பெற்ற தாயும் எங்க இருக்கிறார் தெரியவில்லை. இந்த பாவி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்? இந்த பாவி நான் எதற்காக உயிரோடு இருக்க வேண்டும்?
யாருப்பா நீ? எதுக்காக சாக தெரிகிற?
நான் ஒரு அனாதை அம்மா, அனாதை.
அனாதையா?
என்னை பெற்ற தாயார் தந்தையார் என்றே தெரியவில்லை அம்மா.
என்னப்பா சொல்ற?
எனக்கு இரு பார்வையுமே தெரியாதம்மா, பார்வை தெரியாது.
பார்வை தெரியாதா?
உண்மைதானம்மா?
ராஜா, எனக்கும் ஒரு மகன் இருக்கிறான்ப்பா. என் மகனுக்கும் பார்வை தெரியாது. பார்வை தெரியாது என் மகனை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன் ராஜா.
உங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறான், அவனுக்கு என்ன போலயே கண்ணு தெரியாதா?
ஆமாப்பா, என் மகன்
அவனையும் என்ன போலவே தன்னந்தனிமையாக தவிக்க விட்டு விட்டீர்களா தாயே?
என் மகன் வளர்ந்த ஆளா இருந்தா அவனும் உன்னை போலதான்பா இருப்பான்.
அம்மா, இதுதான் காலத்தின் கொடுமை என்று சொல்வார்கள் அம்மா. நானும் என்னை பெற்று தாயை தேடி வருகிறேன், நீங்களும் உங்க மகனை தேடி வரீங்களே. இது கடவுளே, என்ன கொடுமை அம்மா, கொடுமை. அந்த கருமாரி அம்மன் கோவிலுக்கு செல்ல வேண்டும், என்னுடைய குறைகள் அனைத்தும் போர்க்க வேண்டும் நினைக்கிறேன் அம்மா. கோவில் எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை தாயே.
கவலைப்படாதப்பா, நானும் அந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். நானும் உன்னை கூட்டிட்டு போறேன். என் கூடவே வாப்பா, போகலாம்.
ஆகட்டும் அம்மா, ஆகட்டும்.
பார்த்து வா. அம்மா தாயே, ஓடக்கார மண் எடுத்து ஊருவம் செஞ்சு வச்சேன். ஊரையெல்லாம் சுற்றி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்தேன் அம்மாவே, கருமாரி அம்மாவே.
உன்னுருவம் செய்து வச்சி கொடையெல்லாம் தந்து வந்து உன்னை மட்டும் பிரிச்சதன்னா அம்மாவே, கருமாரி அம்மாவே, அம்மாவே கருமாரி அம்மாவே.
நீ கல்லோ இல்ல கற்சிலையோ இந்த கலியுகத்தில் அம்மா தெய்வமானா.
கல்லோ கற்சிலையோ இந்த கலியுகத்தில் நீ தெய்வமானா.
நீ கல்லோ இல்ல கச்சிலையோ இந்த கலியுகத்தில் அம்மா தெய்வமானா. கல்லாக மாறக்கூடாதா என் தாயே, நான் உன் கருவறையில் சேரக்கூடாதா?
கல்லாக மாறக்கூடாதா தாயே, கருவறையில் சேரக்கூடாதா?
ஓடக்கார மண்ணெடுத்து உன் உருவம் செஞ்சு வச்சேன், ஊரையெல்லாம் சுற்றி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, கருமாரி அம்மாவே. நான் மலரா மலரெடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன்.
உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன்.
நான் மலரா மலரெடுத்து உன் பாதத்திலே அம்மா பூஜை செய்தேன். மலராக மாறக்கூடாதா என் தாயே, நான் உன் பாதத்திலே சேரக்கூடாதா?
மலராக மாறக்கூடாதா தாயே, பாதத்திலே சேரக்கூடாதா?
ஓடக்கார மண்ணெடுத்து உன் உருவம் செஞ்சு வச்சேன், ஊரையெல்லாம் சுத்தி வந்து ஓ முகத்தை பார்க்க வந்த அம்மாவே, கருமாரி அம்மாவே.
தாயே, ஏமா எனக்கு பேர்பட்ட சோதனை, எனக்கு ஏமா இப்பேற்பட்ட தண்டனை? என் மகன் இல்லாம இந்த பாவி நான் துடியா துடிக்கிறனே. என் மகன் எங்க இருக்கிறான்? அவன் எங்க வளர்றான்? அவனை பார்க்கணும் போல இருக்கு, மனசு துடிக்கிறது. என் மகன் இருக்கு எடுத்த சொல்ல மாட்டாயா தாயே? அம்மா, என் மகன் இல்லாம இனி நான் உயிரோடு வாழ மாட்டேன். உன் பாதத்திலே என் உயிரை விட்டு விடுகிறேன். என்னை ஏத்துக்க தாயே.
அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட நாயகி விளங்கக்கூடிய கருமாரி அம்மன் தாயே, இந்த கண்ணில் அவர்களுக்கு கருணை புரிய மாட்டாயா? என்னை பெற்று தாய் எங்கிருக்கிறார் என்றே தெரியவில்லையே. என் தாயை பார்க்க முடியாதா? இந்த பாவிக்கு கண்களை கொடுக்க மாட்டாயா தாயே? கண்களை கொடுக்க மாட்டாயா?
திருமலை, கண் கலங்க வேண்டாம், கவலைப்படாதே.
அம்மா தாயே. ஆ
என்னை தேடி வந்துவிட்டாய் அல்லவா?
ஆமாம் தாயே,
உனக்கு ஒன்றும் ஆகாது.
எனக்கு இரு பார்வை வேண்டும் அம்மா. என்னை பெற்றெடுத்த தாய் நான் பார்க்க வேண்டும் தாயே, பார்க்க வேண்டும். எனக்கு கண்களுக்கு உண்மைதான் தாயே.
பார்வை வேண்டுமா? உனக்கு நான் பார்வை கொடுத்தால் எனக்காக நீ என்ன செய்வாய்?
அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன் அம்மா. கற்புள்ள பெண்களுக்கு எந்த ஒரு களவும் ஏற்படாமல் காப்பாற்றுவேன் தாயே. அது மட்டும் கிடையாது, உன்னுடைய புகழை பாடலாக உலகமெங்கு ஒளிபரப்புவேன் அம்மா, உலகமெங்கு ஒளிபரப்புவேன் தாயே.
அப்படியா? அப்படியா?
உண்மைதான் அம்மா, நிச்சயமாக நிச்சயமாக தாயே.
சத்தியமாக? நிச்சயமாக? அப்படி என்றால் என்னுடைய ஆலயத்தின் பின்புறம் பொற்றாமரை குளம் ஒன்று இருக்கின்றது. அந்த குளத்தில் நீராடி விட்டு வந்தால் உனக்கு இப்பொழுது கண் பார்வை வந்துடும். சென்று வா.
ஆகட்டும் தாயே.
கோமணவல்லி,
அம்மா தாயே, இல்லாம இந்த பாவி நான் துணியா துடிக்கிறேனே. என் மகன் எங்க இருக்கிறான்? அவ எங்க வளர்றான்? என் மகன் இருக்கிற இடத்தை நீ தான் தாயே சொல்லணும். என் மகன் எங்கம்மா இருக்கா?
கோமணவல்லி, கவலைப்படாதே, கண்ணீர் வடிக்காதே.
அம்மா என்னம்மா சொல்ற?
உன்னுடைய மகன் எங்கிருக்கின்ற தெரிய வேண்டுமா?
ஆமாம்மா.
கோமணவல்லி, இப்போது சென்றான திருமலை அவன்தான் நீ பெற்றெடுத்த பிள்ளை.
அம்மா என்னம்மா சொல்ற?
உண்மைதான்,
என் கூட வந்தானே இந்த திருமலை தான் என்னுடைய மகனா?
உன்னுடைய பிள்ளை.
அப்படியா?
கோமணவல்லி, ஒரு நேரத்தில் பூசாரி ரூபத்தில் வந்து குழந்தை பெற்றெடுத்த ஞாபகம் இருக்கின்றதா?
அம்மா ஆமா.
உண்மைதான், அந்த பிள்ளைதான் திருமலை.
அப்படியா?
ஆமா, அனைத்தும் இந்த கருமாரியோட திருவிளையாடல் தான்.
அப்படியா?
ஆனால் ஒன்று, உன்னோட பிள்ளையால் தான் உன்னுடைய கணவருக்கு அழிவு உண்டு.
என்னம்மா? அம்மா என்னம்மா வார்த்தை சொல்றீங்க? என் மகன் கையாலதான் என் கணவருக்கு மரணமா?
உண்மைதான்,
என்னம்மா சொல்ற? உண்மைதான் தாயே. அந்த ஒரு நாள் என் கணவர் சிவபெருமானை வணங்க போனார். சிவபெருமானை வணங்கியதால் அந்த சிவபெருமான் என்ன வரம் கொடுத்தாரு தெரியுமா? உனக்கு அழகான ஒரு ஆண் மகன் பிறப்பான், இருவிழி இல்லாத பிறப்பான், ஆனால் அவன் கையால தான் உனக்கு மரணம்னு சொன்னாரு. ஆனா அந்த சாபம் இப்ப நிறைவேறி விடுவோமா? அதை மாற்ற முடியாதா? என் கணவரை நான் காப்பாற்ற முடியாதா தாயே?
ஒரு பொழுது முடியாது.
முடியாதா?
உண்மைதான்.
அப்படின்னா அம்மா என் மகனை நான் பார்க்கணும். என் மகன் எங்கம்மா இருக்கா?
இப்போது அழைக்கின்றேன்.
அம்மா தாயே, அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் அந்த பத்தாமர குளத்தில் இறங்கி நீராடின பிறகும் இந்த பாவிக்கு கண் பார்வை கிடைக்கவில்லை தாயே.
கண் பார்வை வரவில்லையா?
உண்மைதான் அம்மா.
கவலைப்படாதே. என்னுடைய ஆலயத்தில் துளசி தீர்த்தம் ஒன்று இருக்கின்றது. அதை அறிந்தால் பார்வை வந்துவிடும்.
ஆகட்டும் தாயே.
அம்மா, நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே.
தாயே அன்னை
அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
அன்னை ஓர் அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொழிந்த கிள்ளை, என் நெஞ்சமும் என் கண்களும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதரோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதனோ மிருகமோ தாயில்லாம ஏது?
மண்ணில் என்ன தோன்றக்கூடும் மழை இல்லாத போது, மனிதரோ மிருகமோ தாய் இல்லாமல் ஏது? அன்று சொன்ன வார்த்தை இன்று நினைவில் வந்தது, அன்பு என்னும் தாயை உருவு வடிவில் வந்தது. எங்கே எங்கே
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொழிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானில் சென்றதேதோ, உலகிலே உன் மகன் நேரில்லாத மீனோ.
வானம் சென்றதேனோ வாழ வைத்த தெய்வம் என் வானம் சென்றதேனோ, உலகிலே உன்மகன் நீரில்லாத மீனோ.
வாழ வைத்த தெய்வம் எங்கே வானில் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ.
உலகிலே
மீண்டும் இந்த மண்ணில் வந்து பிறக்க வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே. எங்கே எங்கே
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொழிந்த பிள்ளை, என் கண்களும் என் நெஞ்சம் கொண்டாடும் தெய்வம் தாயே அன்னை ஓர் அன்னை ஓராலயம்.
இந்த பாவி எதற்காக அம்மா பெற்றெடுக்க வேண்டும்? இது நாள் வரை தன்னை தனிமையாக எதற்காக அம்மா தவிக்க விட வேண்டும்?
என்ன மன்னிச்சிருப்பா, இந்த பாவியை மன்னிச்சிடு ராஜா.
அம்மா,
ராஜா, உன்னை பத்து மாதம் சுமந்து இந்த பாவி நான் பெற்றெடுத்து உன்னை வளர்க்க முடியாத பாவி ஆகிட்டனே. என்ன போல ஒரு பாவி இந்த உலகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க ராஜா. என்ன போல ஒரு பாவி இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது ராஜா.
அம்மா,
இனிமேல ஒரு நிமிஷம் கூட உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது. வா ராஜா, போகலாம்.
உங்களோடு வர வேண்டுமா அம்மா?
அப்பா, என்ன
பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் தான் சிறந்தது என்று சொல்வார்கள் அம்மா. இதே வரை ஈயரும்பு கடிக்காம வளர்த்தது யார் தெரியுமா?
யாரு
காவிரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய கவியரசு அவர்தானம்மா என்னை வளர்த்து வந்தவர்.
என்னப்பா சொல்ற?
உண்மைதானம்மா, கவியரசர் தானம்மா.
கவியரசரா? அவர் வேற யாரும் இல்லப்பா, என்னுடைய அண்ணன் தானப்பா.
யாரம்மா? உன்னுடைய தாய் மாமாவா?
என்னுடைய அண்ணன் தான் ராஜா.
அம்மா, கலைவாணி இப்ப ஆபத்தான நிலையில் இருக்கிறாள் அம்மா. மாமாவை சில காலமாக ஆளே காணவில்லை அம்மா. நான் காவிரி நாட்டுக்கு சென்று மாமாவுடைய மாமாவுடைய மகளை அழைத்து வருகிறேன் அம்மா.
என்னப்பா சொல்ற?
நான் சென்று வருகிறேன் அம்மா.
சரிப்பா ராஜா.
அம்மா, அம்மா. ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசிருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆசைப்பட்டா எல்லாத்தையும் காசிருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மாவை வாங்க முடியுமா?
நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்னே தேடி வந்து நின்னாலும் தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதங்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதென்ன தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுங்கே யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் வந்த சாமிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பான். பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பான். இளவட்டான பின்னும் என்ன தேய்ச்சி குளிக்க வைப்பான். உச்சி முதல் பாதம் வரை கொட்டி கொட்டி மகிழ்ந்திடுவான். நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவை பிடிக்க வைப்பான். பத்து விரல் நகங்கடிப்பான், பிள்ளையக்கு சோறு திம்பா. பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவான். பல்லு முளைக்க நெல்லு முனையால் மெல்ல மெல்லதான் கீறி விடுவான். உன்னையும் என்னையும் படைத்ததங்கு யாரிடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பதென்ன தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா. ஆராரிரோ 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 ஆராரிரோ.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணுக்கு அது பிரசவந்தா. என்ன துடி துடி துடிச்சா மண்ணுக்கு அது போகம் வந்தா. சூரியனை சுத்தி கிட்டு உன்னை சுற்றும் பூமி அம்மா, பெற்றெடுத்த அன்னைய சுற்றி பெற்றுக்கொள்ளும் தாய்மையம்மா. கர்ப்பத்தில் நனைந்த உன்னை சிற்பமாய் பார்த்து ரசிப்பா. மேதையாய் அவள் இருப்பா, மேதையாய் உனை வரப்பா. என்ன வேணும் இனி உனக்கு, அன்னை மடிதான் சுகம் உனக்கு. என்ன வேணும் இனி உனக்கு, அன்னை மடிதான் சுகம் எனக்கு. உன்னையும் என்னையும் படைச்சதுங்க யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
உன்னையும் என்னையும் படைச்சதுக்கு யாருடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த சாமிடா.
ஆராரிரோ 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 ஆராரி.
ஆராரிரோ ஆராரிரோ.
நான் இப்பொழுதே செல்லுகிறேன் அம்மா. காவேரி நாட்டிற்கு சென்று மாமாவுடைய மாமாவுடைய மகளை அழைத்து வருகிறேன் அம்மா.
போயிட்டு சீக்கிரம் வந்துருப்பா.
நான் சென்று வருகிறேன் அம்மா.